அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இரவில் தூங்கச் செல்வதற்கு முன் இந்த காயை இந்த இடத்தில் நான் சொல்லும் இந்த முறைப்படி வையுங்கள். மன நிம்மதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் பூஜை பொருட்கள் வாங்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். நிறைய பேர் சொல்லக்கூடிய பிரச்சனை, எனக்கு இரவுல ஒரு நிம்மதியான தூக்கமே இல்லைங்க, மன நிம்மதியே இல்லை, இரவில் படுத்தால் ஏதேதோ கற்பனை, ஏதேதோ எனக்கு எண்ணங்கள், ஏதேதோ குழப்பங்கள், என்னுடைய வேதனைகள் எல்லாம் எனக்கு கண்ணீரா வருது, எனக்கு ஒரு நிம்மதியான உறக்கம் இல்லை, எனக்கு வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக எனக்கு மன நிம்மதிங்கிறதே இல்லாத போயிடுச்சு, பொருளாதார ரீதியான பிரச்சனையின் காரணமாக எனக்கு மன நிம்மதி இல்லாம தூக்கம் இல்லாம போயிடுச்சு இப்படின்னு நிறைய பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்ககிட்ட யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க கண்டிப்பா தவறாம அவங்களுக்கு சொல்லுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் பொருள் ஒரு பாத்திரத்துல பன்னீர் வேணும். ஒரு டம்ளர்ல இருக்கலாம், அல்லது சொம்புல, அல்லது ஒரு கிண்ணத்துல, அல்லது ஒரு கண்ணாடி பாட்டில்ல பன்னீர் வந்து எடுத்துக்கோங்க. இரண்டாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாதிக்காய். ஒரே ஒரு ஜாதிக்காய் வாங்கிக்கோங்க. இரவுல தூங்குறதுக்கு முன்னாடி அந்த பன்னீரை கொண்டுட்டு போய் நீங்க எந்த இடத்துல தூங்குறீங்களோ அந்த இடத்துல அந்த பன்னீர்ல அந்த ஜாதிக்காயை போட்டு வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும் என்ன பண்ணுங்க, அந்த பன்னீரை நீங்க குளிக்கிற தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணி குளிச்சுட்டு அந்த ஜாதிக்காயை நீங்க தூங்குற இடத்துல வச்சுட்டு போயிருங்க. ஜாதிக்காய் வந்து நீங்க ஒன்னே ஒன்னையே நீங்க நாற்பத்தெட்டு நாள் யூஸ் பண்ணா போதும். பன்னீரை மட்டும் தினம்தோறும் மாத்துங்க. இப்ப பன்னீரை மாத்துறதுல உங்களுக்கு ஒரு டவுட் வரும், அதுக்காக எவ்வளவோ பன்னீர் வாங்க முடியுங்க அப்படிங்கிற சந்தேகம் வரும். என்ன பண்ணலாம் நீங்கன்னு பாத்தீங்கன்னா, பன்னீர் சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு மீதி வந்து நீங்க தண்ணீர் ஊற்றிக்கலாம். டம்ளர்ல பன்னீரை ஊற்றி தண்ணீரை ஊற்றி அதுக்குள்ள ஜாதிக்காயை போட்டு அந்த ஜாதிக்காயை நீங்க தூங்குற இடத்துல வச்சுக்கணும். மறுநாள் காலை எழுந்ததும் அந்த பன்னீர் கலந்த தண்ணீர்ல குளிச்சுட்டு ஜாதிக்காயை பத்திரமா எடுத்து வச்சிருங்க. நீங்க நைட்டு வரக்குள்ள அது காஞ்சிரும். மறுபடியும் பாத்திரத்துல தண்ணீரும் பன்னீரும் கலந்துக்கலாம். பன்னீர் மட்டும் என்கிட்ட நிறைய இருக்குங்க அப்படிங்கிறவங்க தாராளமாக பன்னீரை மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பன்னீர் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். என்கிட்ட வந்து பன்னீரே இல்லைங்க, நான் தண்ணீரில் போடட்டுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்காதீங்க. சிறிதளவாவது பன்னீர் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா பன்னீரும் ஜாதிக்காயும் இணைந்து அது உங்களுடைய படுக்கை அறையில் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாமே விலகி நேர்மறை ஆற்றல் பெருகும், மன நிம்மதி உண்டாகும், மனக்குழப்பத்திற்கெல்லாம் நீங்களே முடிவெடுக்கக்கூடிய நல்ல ஒரு வல்லமை உங்களுக்கு உண்டாகும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். இதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்துட்டு வரணும். மாதவிலக்கு நாட்களில் வந்து செய்ய வேண்டாம். மற்றபடி எல்லா நாட்கள்லையுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரகர சங்கர ஜெய் ஜெயசங்கர.
ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.